வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார். CPT KANI HEMA real estate சார்பாக மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இப்போ லேண்ட் ஒரு பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் டு தாராபுரம் மெயின் ரோட்டிலேருந்து கள்ளிமந்தயம் ஏரியாவில் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் கட் ரோட் பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. முத முதல்ல வீடியோ பார்க்க வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த லேண்டுக்கு போயிடலாங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக இருக்குதுங்க. கட்டோடு வந்து நானூற்றி ஐம்பது அடிங்க கட்டோடு பேஸ். அங்கிட்டு மண் தடம் இருக்குங்க. மண் தடம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் மெட்டல் ரோடு ஆக போகுதுங்க. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலம். கிணறு போரு சர்வீஸு கிடையாதுங்க இந்த பூமியில். மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஏக்கர் கிரைய பத்திரம் பட்டாவாக இருக்குதுங்க. மூணு ஏக்கர் பீமா நெல் லேண்டாக இருக்குங்க இந்த பூமியில். இந்த ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை பதினேழு லட்சம் இந்த லேண்ட் ஓனர் சொல்கிறாங்க. விலை கணிசமாக குறைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த பகுதியில் சுற்றியுமே ஆட்கள் இருக்கிறாங்க, குடியிருந்து வராங்க, விவசாயம் செஞ்சு வராங்க. ரொம்ப லோ பட்ஜெட் ப்ரைஸுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லோ ப்ரைஸ் இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த லேண்டு தாங்க இது. கட்டோடு பேஸே இருக்குது நம்மளுக்கு, நல்லா ஃபுல்லாக கட்டோடு பேஸ் இருக்குது. கார்னர் சைட்டாக இருக்குதுங்க. கிளமேல் ரோடு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது அடிங்க கட்டோடு பேஸு. அடுத்து தென்வடல் பார்த்தீங்கன்னா மண் பாதைங்க. இந்த பூமி மொத்தம் எட்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலம், தரிசு நிலமாக இருக்குங்க. கிணறோ போரோ சர்வீஸோ கிடையாதுங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிணறு போர் சர்வீஸ் உள்ள தோட்டங்கள் இருக்குங்க. இந்த பூமியில் நீரோட்டம் இருக்குது. இந்த லேண்டை சுற்றி ஆட்கள் இருக்கிறாங்க, குடியிருந்து வராங்க. நம்ம இந்த பூமியை ஐந்து ஏக்கருக்கு மட்டும் விலையை பேசிக்கலாமுங்க. மூணு ஏக்கருக்கு விலை கிடையாதுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ராஜ்குமார்.